தளபதி என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்கும். அந்த மாதிரி ஒரு ஆட்சி நாம் கை நழுவ விட்டு விட்டோம். என்னையா தமிழுக்கு 60 கோடி கொடுக்குற, சமஸ்கிருதத்துக்கு 600 கோடி கொடுக்குறேன்னு கேட்கிறோம். கேட்கிற இடத்துல தான் இருக்கணும், கொடுக்கிற இடத்துல நம்ம இருந்திருக்கணும். நம்ம ஏன் இல்லை? இதே
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
போல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்து யூபியில், பீகாரில், மற்ற மற்ற மாநிலங்களை விட்டு கொடுத்து போயிருந்தால் நம்முடைய நிலையே வேற. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மந்திரி அங்கே வீட்டு இருப்பார். இன்றைக்கு நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய எதிர் கட்சி, ஒரு மிகப்பெரிய ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சியை எதிர்த்து கொஞ்சத்தில் விட்டீங்களே. உடல் எண்ணிக்கை நீங்க 40க்கு 40 எடுத்துட்டீங்க. உங்களை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய கூட்டணி ஒற்றுமையாக இருந்திருந்தால், விட்டு கொடுத்து போயிருந்தால் இந்த நிலையே மாறி இருக்கும். புரியுதா? அவர் அந்த ஆட்சி கட்டில் உட்கார தகுதி உள்ளவரா? அந்த கட்சி உட்கார தகுதி உள்ள இன்னைக்கு என்ன கட்சி, அவங்க கட்சி மெஜாரிட்டி ஆட்சியா நடக்குது? மெஜாரிட்டி ஆட்சி இல்லை, பிஜேபி ஆட்சி. மைனாரிட்டி ஆட்சி நடத்துகின்ற பிஜேபி ஆட்சியை பார்த்து இன்றைக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். என்னையா தமிழுக்கு 60 கோடி கொடுக்குற, சமஸ்கிருதத்துக்கு 600 கோடி கொடுக்குறேன்னு கேட்கிறோம். கேட்கிற இடத்துல தான் இருக்கணும், கொடுக்கிற இடத்துல நம்ம இருந்திருக்கணும். நம்ம ஏன் இல்லை? நம்மிடையே ஒற்றுமை இல்லை. நம்மிடையே தமிழ்நாட்டில் சொல்லலை, தமிழ்நாட்டில் இருக்க அந்த அத்தனை கட்சி, 7-8 கட்சி ஒற்றுமையா தலைவர் தளபதி தலைமையில் அப்படியே 7 தடவை ஜெயிச்சிருக்குமா? 7 தடவை ஜெயிச்சிருக்குமா? 7-8 தடவை ஜெயிச்சிருக்கோம். ஒரு தடவை கூட நம்ம தோக்கலை. இந்த கூட்டணி வைத்துக் கொண்டு, அது காரணம் என்ன? கூட்டணியுடைய தலைவர், கூட்டணியுடைய தலைவர் எப்படி வழி நடத்துகிறாரோ அதே போல கூட்டணி விட்டு கொடுத்து போறது. இதே போல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்து யூபியில், பீகாரில், மற்ற மற்ற மாநிலங்களை விட்டு கொடுத்து போயிருந்தால் நம்முடைய நிலையே வேற. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மந்திரி அங்கே வீட்டு இருப்பார். தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி அவருடைய கையிலே இந்த ஆட்சி கட்டினுடைய சாவி இருந்திருக்கும். தளபதி என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்கும். அந்த மாதிரி ஒரு ஆட்சி நாம் கை நழுவ விட்டு விட்டோம், அது போச்சு. ஆனால் இனிமேலாவது நாம் பொறுப்போடு இருந்து செயல்பட வேண்டும் என்று நம்முடைய தமிழர்களை பார்த்தல்ல, தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த வாய்ப்பு எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நீ நினைச்சிட்டு இருக்கீங்க பீகாரும் டிடிபி சப்போர்ட் பண்ணுது, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு. இந்த நிலை தொடராது, தொடரும் என்று எண்ண வேண்டாம். ஏன்னா ரெண்டு பேரும் என்னுடைய நண்பர்கள், ரெண்டு பேரும் என் நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அவர்கள் தொடர்ந்து அந்த பிஜேபி கூட தொடர மாட்டாங்க. அவங்களுடைய கேரக்டர் மாதிரி நல்லவங்க தான். ஆனால் எந்த சூழ்நிலை எந்த முடிவுகள் எடுப்பார்கள் யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முடிவு வருகின்ற பொழுது நீங்கள் எப்போதும் தேர்தலுக்கு தயாராக இருக்க வேண்டும், சுந்தர் உட்பட.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.